மதுரை உயர்நீதிமன்றம் ஒரு முக்கிய தீர்ப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. அது குறிப்பாக வந்து டாஸ்மாக் பற்றி. அது என்னன்னா அந்த அந்த headlines ஏ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பக்கம் மருந்து மருத்துவமனை, மறுபக்கம் டாஸ்மார்க்கா, இதுதான் வந்து வளர்ந்த மாநிலத்தின் லட்சணமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்விக்குறியோட இன்னைக்கு தலைப்பு செய்தியில் வந்திருக்கு. இந்த வழக்கு வந்து உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தவர் கண்ணன் அவர்கள். இவர் எது இங்கே எதுக்காக மாட்டேங்கிறாங்க, திண்டுக்கல் திருச்சி சா சாலையில் வந்து ஒரு டாஸ்மாக் கடையை மூட வேண்டும் கோரிக்கை வச்சு அது மனு தாக்கல் பண்ணியிருந்தார். இந்த மனுவில் வந்து விசாரணைக்கு வரப்படும் போது அந்த மனுதாரர் சார்பாக கூறப்பட்டதுன்னா, மாணவர் மற்றும் பொதுமக்களுக்கு தொந்தரவு ஏற்படுவதால் டாஸ்மாக் கடையை மூட வேண்டும் அப்படின்னு சொல்லப்படும் போது அரசு தரப்பில் அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்து டாஸ்மாக் வந்து இந்த தூர கட்டுப்பாடு ரூல்ஸ், அதாவது இந்த இவ்வளோ தூரத்தில் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு இருக்கு, அந்த ஐம்பது மீட்டர் தூர கட்டுப்பாடு அந்த விதிக்கு படிதான் அமைக்கப்பட்டிருக்கு, அதனால் இந்த வழக்கு செல்லாதபடி ஆயிரும் அப்படின்ற வாதம் இருக்காங்க. வாதம் போது நீதிபதிகள் இருந்தாலும் ஒரு வந்து நீங்கள் என்னதான் சொன்னாலும் இருந்தாலும் மனவேதனையாக இருக்குது இருக்கிறது இப்படி ஒரு வார்த்தை பள்ளி நேரங்களில் மாணவர்களுக்கு தொந்தரவு ஏற்படுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதே நேரத்தில் வந்து அரசு கொள்கை பிடிப்பு இதெல்லாம் கரெக்டாக பண்ணுற ஃபாலோ பண்ணுறதா இருந்தாலும் பொதுமக்களுக்கு உண்டான அடிப்படை சுகாதார அது ஹெல்த்து ஹெல்த்தை பாதிக்கக்கூடிய டாஸ்மாக் கடைகளையும் நிறுவது, இப்படி நிறுவனம் வந்து இப்போ மக்களுடைய நலன் என்னாகும்? படிப்படியாக அரசாங்கம் மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும். அதே நேரத்தில் ஒரு பக்கம் நீங்கள் மருத்துவ வசதி நீங்கள் ஏற்படுத்தினாலும் மறுபக்கம் டாஸ்மாக் ஏற்படுத்துறதுனால நீங்கள் என்ன முறையான ஒரு கொள்கையை கொண்டு போறீங்க, இது எந்த ஒரு பக்கம் முரண்பாடானது அப்படின்னு சொல்லிட்டு திண்டுக்கல் திருச்சி சா சாலையில் இருக்கக்கூடிய அந்த கடையை வந்து நிரந்தரமாக மூட வேண்டும்னு ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்கார். இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
பல முறை கோர்ட்ல இந்த மாதிரி பல பேர் கேஸ் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி வந்து பக்கத்துல ஸ்கூல் பக்கத்துல இருக்கு, பள்ளிக்கூடங்க அதாவது கோவில்கள் பக்கத்துல இருக்கிறது, இதனால பொதுமக்களுக்கு பெரும் இடைஞ்சலாக இருக்கிறது, இந்த மாதிரி பல கேஸுகள் வந்திருக்கு. அதெல்லாம் இந்த மாதிரி தீர்ப்புகளும் வந்திருக்குன்னு பாக்குறோம். ஆனா இன்னைக்கு வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, நீங்க ஒரு பக்கம் ஹாஸ்பிட்டலை திறந்து வச்சுட்டு நாங்க தான் வளர்ச்சி அடைந்த மாநிலம், நாங்கள் சுகாதாரத்தை பேணக்கூடிய மாநிலம்னு ஒரு பக்கம் சொல்றீங்க, இன்னொரு பக்கம் இந்த மாதிரி வந்து மதுக்கடைகளையே நீங்க திறந்து வைத்து கொண்டிருந்தால் இது என்ன அர்த்தம், இது என்ன மாதிரியான கொள்கை அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கேட்டு ரொம்ப கேவலமாக தமிழக அரசை இன்னைக்கு கேள்வி கேட்டிருக்கிறார்கள். ஆனா இவங்க பல தடவை இவங்களும் அதே போல என்ன சொல்லியிருக்காங்க, நாங்க வந்து இந்த டாஸ்மாக் கடையை வந்து நாங்கள் குறைப்போம் அப்படின்னு சொல்லி எலெக்ஷன் வர டைம் எல்லாம் சொல்லுவாங்க. ஏற்கனவே நம்ம கனிமொழி அக்கா கூட என்ன சொன்னாங்க, தமிழகத்துல விதவைகள் அதிகமாக, இளம் பெண்கள் விதவைகள் அதிகமாக இருப்பதற்கு காரணம் இந்த கடை தான், அதனால நாங்க வந்த உடனே நாங்கள் வந்து அது முதல் கையெழுத்து இந்த இதை குறைப்பதற்கான இது நிரந்தரமாக மூடுவதற்கு அப்படின்னாங்க.
முதல் கையெழுத்து
அப்புறம் ஒரு ஸ்கூல் மாணவி கேட்டதுக்கு அப்படிலாம் நாங்கள் சொல்லவே இல்லையே அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அதனால இந்த மாதிரி கோர்ட்டு பல கேள்விகளை கேட்கறதுனால வந்து எந்த ஒரு பிரயோஜனம் இருக்கா, ஏதாவது செய்ய போறாங்களா அப்படின்றதும் எனக்கு புரியவில்லை. ஏன்னா ஏற்கனவே என்ன சொன்னாங்க, நாங்கள் படிப்படியாக குறைப்போம், மொத்த மொத்தமாக குறைக்க முடியாது, முதல்ல நேரத்தை குறைக்கிறோம் நாங்கள், அது மாதிரியான எந்த நடவடிக்கையும் எடுத்த மாதிரியாக தெரியவில்லை. ஆனால் அதற்கு மாறாக ஒரு பக்கம் இந்த கடைகளினுடைய எண்ணிக்கை கூடிக்கொண்டே போவதை தான் நாம் பார்க்கிறோம். இன்னொரு பக்கம் இதை குடிக்கக்கூடிய குடிமகன்கள் என்ன சொல்கிறார்கள், இந்த டாஸ்மாக்ல கலப்படம் இருக்கிறதுனால் போதை ஏறவில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ கட்டிங் குடிச்சிட்டு இருந்தவங்க இப்போ ஃபுல்லாக வாங்கி குடிக்கிற அளவுக்கு மாறிட்டதாகவும் செய்திகள் வருவதை பார்க்கிறோம். பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இந்த ஒரு ஒரு பாட்டில் வாங்கும் பொழுதும் அதற்கு கூடுதலாக வேற காசுகள் வாங்குகிறார்கள், அதுலேயும் ஊழல் நடக்கிறது, அதுவும் பிரச்சனையாகி இருக்கிறது இன்னைக்குங்கிற செய்தியை பார்க்கிறோம். இதுக்கிடையில வந்து குடி குடியை கெடுக்கும் அப்படிங்கக்கூடிய வசனங்களை மட்டும் எழுதி வைத்து கொண்டு இந்த தொழிலையும் இன்னைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு ஏதோ இது மட்டும்தான் தமிழகத்துல இருந்துட்டு இருந்த காலம் போய் இப்ப அடுத்ததாக போதையினுடைய நடமாட்டம் இன்னைக்கு தமிழகம் எங்கும் எல்லா பட்டி தொட்டிகளிலும் இன்னைக்கு சர்வசாதாரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்கிறது. இன்னைக்கு வந்து ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள்ல இருந்தே இதை பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். பெரியவர்கள் மட்டுமல்லாம இன்னைக்கு இன்னும் சொல்ல போனா சிந்தட்டிக் ட்ரக்கே கூட இன்னைக்கு பரவலாக இங்க தமிழகத்துல வெகு அதாவது ரொம்ப இந்த கண்ணுக்கு படுற அளவுக்கு நடமாட்டங்கள் இருக்கிறது. ஏதோ புதுசா வந்து ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கிற அளவுக்குலாம் அல்ல, வெளிப்படையாகவே இன்னைக்கு நடக்குகிறதை நம்ம பார்த்து கொண்டிருக்கோம். ஆக மொத்தத்துல மொத்த தமிழகமே இன்னைக்கு போதையினாலையும் மதுவினாலும் தள்ளாடி கொண்டிருக்கிறது என்பதையும் பார்க்கிறோம். இந்த மது கடைக்கெல்லாம் வேற டார்கெட் வேற வைக்கிறாங்க. இன்னைக்கெல்லாம் ஒரு ப தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரியான பண்டிகைகள் வர சமயத்துல இவ்வளவு கோடி வந்து ஈட்டியது வருமானம் அப்படின்னு வேற சொல்லி பெருமைப்பட்டுக் கொள்கிறார்கள். அதை நியூஸ் பேப்பர்ல முதல் தலைப்புச் செய்தியாக வரக்கூடியதையும் நம்ம பார்க்குற ஒரு விஷயமாக இன்னைக்கு இருக்கிறது. இதுல முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா, தமிழகத்துல தான் மதுவிலக்கு இருந்த ஒரு மாநிலமாக இருந்தது. அந்த மதுவிலக்கை கொஞ்சம் விலக்கி வைக்கிறேன் அப்படின்னு சொன்னது இவங்க அப்பார். இன்னைக்கு நம்ம ஸ்டாலின் இருக்காரு, ஸ்டாலினோட அப்பார் அந்த காலத்துல அதை விலக்கி வைத்தார். அதுக்கு ஒரு பெரிய கதையெல்லாம் சொல்லி அதை விலக்கி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த விலக்கி வைத்து தமிழகத்துல மதுவை வந்து தாராளமாக ஏற்றி வைத்து எல்லாரையும் குடிமகன்களாக மாற்றியதில் ஒரு பெரும் பங்கு அவருக்கு இருக்கு. ஒரு அளவுக்கு தள்ளாட வைத்தார். இன்னைக்கு அவருடைய மகன் ஆட்சி நடக்குது இல்லையா, மகனா அதையும் விட தாண்டி அது கூட அட்வான்ஸ்டால இருக்கணும். அதனால இப்ப என்னன்னா போதையினுடைய ஒரு நடமாட்டம் அப்படிங்கிறது ரொம்ப சர்வசாதாரணமாக இருக்கிறது. இவர் அப்பப்ப சர்வாதிகாரியாக மாறி பிடிப்பேன் என்று சொல்லி கொண்டிருக்காரே தவிர இன்னைக்கு போதை பொருள் இருக்கு, இந்த இடத்துல போதை நடமாட்டம் இருக்கு, இந்த போதை பசங்களால இங்க பிரச்சனை இருக்குன்னு யாராவது போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தா கூட இல்ல இல்ல நீங்க இதெல்லாம் கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்காதீங்க, தயவு செஞ்சு வீட்டை காலி பண்ணிட்டு நீங்க எங்கேயாவது போயிருங்க, நீங்க இங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி வீட்டை காலி பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இருக்கு. நீங்க ஏதோ ஒரே ஒரு ஆஹ் செய்தி வந்து நமக்கு ஒரு சோசியல் மீடியால வைரலாக ஒரு பெண்மணி சொன்னது மட்டும் இல்லை, இன்னைக்கு பல ஏரியாக்கள்ல அப்படித்தானே இருக்கு. பலர் வெளியில வந்து இன்னைக்கு சொல்வதற்கு தயங்குகிறார்கள். ஏன்னா அவங்களுடைய உயிருக்கு இன்னைக்கு பாதுகாப்பு இருக்குமா என்று தெரியாது. அதனால அதை வெளிப்படையாக சொல்ல தயங்குகிறார்கள். நீங்கள் அந்த ஏரியால போய் நம்ம கேட்டு பார்த்தா இன்றைக்கு நிலைமை அப்படித்தான் இருக்கிறது. இன்னைக்கு ஒரு லெவலுக்கு மேல என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா மக்களே வந்து தாங்க முடியாம பெண்களே இந்த மதுவினுடைய டாஸ்மாக் கடையினுடைய அட்டகாசங்கள், குடிமகனுடைய தொல்லைகள் இது எல்லாத்தையும் சகித்து கொள்ள முடியாமல் அவர்களாகவே என்ன பண்றாங்க, பல இடங்கள்ல வந்து பாட்டில்களை தூக்கி உடைத்து இந்த கடைகளை இழுத்து மூட வைக்கக்கூடிய ஆர்ப்பாட்டங்களை இன்னைக்கு பண்றதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு இன்னைக்கு நிலைமை மோசமாகி கொண்டிருக்கிறது.
இதெல்லாம் பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு கள்ளச்சாராயம் வேறு. அந்த கள்ளச்சாராயம் குடிப்பவர்களுக்கு ஒரு பக்கம்னா கள்ளச்சாராயம் காசுபவர்களுக்கு ஒரு நிவாரணம், ரெண்டு பக்கமும் நிவாரணம் கொடுத்து அதுவும் ஒரு பக்கம் வளர்ந்து கொண்டு வருகிறது தமிழகத்தில். அதையும் நம்ம பார்க்குறோம். ஏன் கள்ளச்சாராயம் குடிச்சவனுக்கெல்லாம் பணம் தரீங்களேயா அப்படின்னு யாராவது கேள்வி கேட்டால் அவரும் வந்து ஒரு வியாபாரி தானே, அவனுக்கு குடும்பம் இருக்கே அப்படிங்கிற அமைச்சர்களே சொல்லக்கூடிய நிலைமை. கலெக்டர்களே என்ன சொல்றாங்க, அங்க போய் குடிக்காத இங்கே வந்து குடி. இப்படிதான் இன்னைக்கு தமிழகம் என்ற மாதிரியான ஒரு திசையில் இன்னைக்கு சென்று கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். அப்ப அதனால இன்னைக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு மொத்த தமிழகமுமே ஒரு போதை மயக்கத்துல தான் இன்னைக்கு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஏதோ ஒரு வகையில் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதனால நீதிமன்றம் இன்னைக்கு இவ்வளோ ஒரு முக்கியமான விஷயத்தை இன்னைக்கு சொல்வதை இந்த அரசாங்கம் கேட்டு செயல்படுத்த போகிறதா அப்படி என்கக்கூடிய கேள்வி நமக்கு இன்னைக்கு இருக்கு. ஆனா அதே சமயத்துல இன்னொரு கேள்வியும் இப்ப திமுக முன்னாடி நம்ம வைக்க வேண்டியது இருக்கு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, கவர்னருக்கான ஒரு தீர்ப்பு வந்தது. வந்த உடனே இந்த தீர்ப்பை கண்டிப்பாக எல்லாரும் மதிக்க வேண்டும், நீதிமன்ற தீர்ப்பே மேலானது, நீதிமன்றத்தை மதிக்காமலா எப்படி நீங்க பேசலாம்னு சொல்லிட்டு தன்கர் பேசுனதுக்கு இவங்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இப்ப நீதிமன்றமே இதையும் சொல்லியிருக்கிறது, நீதிமன்றம் உங்களை காரி துப்பி இருக்கிறது, ஆனால் நீதிமன்றத்தை கேட்டு இவர்கள் இனி செய்ய போகிறார்களா, இந்த மதுவை குறைக்க போகிறார்களா? அப்ப இந்த திராவிட மாடல் என்ன செய்து கொண்டிருக்கிறது அப்படின்னா, மக்களுடைய வாழ்வாதாரத்தை அழித்து இந்த போதையை வந்து அவங்க கையில கொடுத்து அதன் மூலமாக இவங்க வந்து சம்பாதிச்சு இவங்களுடைய வாழ்க்கையை வளம்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். தமிழக மக்களினுடைய வாழ்க்கையை வீணடித்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இந்த திராவிட மாடல் வெர்ஷன் ஃபோர் பாயிண்ட் ஜீரோல இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. ஆனா இன்னும் என்ன ஆக போகிறது அப்படின்னா, இந்த நிலைமை இப்படியே போகக்கூடிய சூழ்நிலையில வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வெளியில வந்து இதற்கு எதிராக ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை எடுக்கக்கூடிய நாள் வெகு விரைவில் இல்லை என்பதுதான் நமக்கு தெரியுது. ஏன்னா இன்னைக்கு அங்கங்க நடக்கக்கூடிய போராட்டங்களையும் நாமல் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது வந்து வெகு விரைவில் தமிழகத்துல நடக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன்.